வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் சிசிடிவி ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு விவகாரம் வந்துச்சுல. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த விவகாரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ப்ராப்பராக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. இதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நிர்பயா நிதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களிருந்து ஆரம்பிச்சு சென்னை உயர்நீதிமன்றம்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி இது குறித்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி ஹைகோர்ட்ல விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன விளக்கம் தெரியுமா? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சிசிடிவிக்கள் இருக்கான். தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சிசிடிவி கேமரா இருக்கு. அதுல நூத்தி முப்பத்தி ஒன்பது, ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை, நூத்தி முப்பத்தி ஒன்பது சிசிடிவி வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த விவகாரத்தில் ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். இந்த ஞானசேகரன் திமுக பொறுப்புல இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சில புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணாரு பார்த்தீங்களா? இப்போ இன்னும் ரெண்டு மூணு புகைப்படங்களை அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல மா சுப்பிரமணியன் அவர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் இப்ப ரீசெண்டா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஃபெஞ்சல் புயல் வந்த காலகட்டத்தில் ஆய்வு பணி மேற்கொள்ளும் போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை மா சுப்பிரமணியன் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. கோட்டூர் வரதாபுரம் மருத்துவ முகாம் ஆய்வு பணிகளை மேற்கொள்ள மேற்கொள்ளும் போது எடுத்த புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல மா சுப்பிரமணியன் அவர்களோட அந்த கைது செய்யப்பட்ட அவன் இருக்கான், அந்த ஞானசேகரன், கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மா சுப்பிரமணியன் அவரோட இருக்கான். அப்ப இது குறித்து ஏன் வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் இன்னும் விளக்கம் கொடுக்கல அப்படின்னு அண்ணாமலை பரபரப்பான கேள்வி எழுப்பியிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? டாபிக் மூணு, தென்காசி மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் முதல்நிலை காவலராக பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டிஜிபிக்கு நான் வந்து ரிசைன் பண்றேன், வேலையிலிருந்து நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காரு. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கடிதத்துல பிரபாகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எம் சாண்டு மற்றும் ஜல்லி ஏற்றிய விதிமீறல் வாகனங்களை வந்து இவர் பிடிச்சு கொடுத்திருக்காரு போல, பிடிச்சு கொடுத்திருக்காரு. ஆனா அதை விடுவித்த உயர் அதிகாரிகள் தன்னை தரம் தாழ்ந்து பேசுவதாக குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதாவது சட்டத்தை மீறி எம் சாண்டு ஜல்லி எல்லாம் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அதை இவர் முதல்நிலை காவலர் பிரபாகரன் வந்து தடுத்து நிறுத்தி அந்த வாகனங்கள் எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயிருக்காரு. ஆனால் தன்னுடைய உயர் அதிகாரிகள் வந்து அந்த மணல் வந்து கடத்துறாங்க பார்த்தீங்களா, மணல் மாஃபியா, அவங்களோடய வந்து கான்டாக்டில் இருந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் தரம் தாழ்ந்த வகையில் வந்து பேசுகிறாங்க, என்னைய பேசுகிறாங்க, அந்த மணல் மாஃபியாவும் என்னை வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மிரட்டுறாங்க, இனிமேல் பிடிச்சி பாரு உனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னைய வந்து மிரட்டும் துணியில வந்து மணல் மாஃபியாவும் பேசுகிறாங்க. அதை காவல் அதிகாரிகள்கிட்ட சொன்னால் அவங்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து தரம் தாழ்ந்த வகையில் பேசுகிறாங்க, நான் பிடிச்சி கொடுத்த வண்டியையும் வந்து விடுவிச்சிட்டாங்க உயர் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக நான் வந்து பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு டிஜிபிக்கு. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக், இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழக மக்கள் தங்களுடைய நினைவஞ்சலியை வந்து செலுத்தி இருக்காங்க. இன்னைக்கு சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் கட்சி தலைவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்தியிருக்காங்க. அதில் ஒரு டிபேட்டு என்னன்னா, முதலாம் ஆண்டு நினைவு பேரணி அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவினர் அதை நடத்த வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் பேரணி. அதுக்கு கடைசி நேரத்தில் அனுமதி கொடுக்கல திமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவினர் கடும் விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்விடேஷனை வந்து கொடுக்கும்போது இது மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கலந்துக்கணும் அந்த பேரணியில அப்படின்னு சொல்லும்போது பேரணி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. அப்பெல்லாம் ஓகே அப்படின்னு சொன்ன தமிழக அரசாங்கம் கடைசி நேரத்தில் அந்த பேரணிக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் நேரம் அப்படிங்கிறதுனால கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படி தமிழக அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. இது அப்பட்டமான அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.